Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 852. தலைப்பு பூமி பந்து தொடர் 29. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்விடமாக வசிப்பிடமாக பிறப்பதும் வளர்ந்து வாழ்வதும் இந்த மண்ணிலேயே அடங்குவதும் பிறகு இந்த பூமியிலிருந்தே எழுப்பப்படுவதும் இந்த ஏற்பாட்டின்படி நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. தவணை முடியும் போது நாம் சென்று விடுவோம். தவணையை பூர்த்தி செய்ய மற்றொரு சாரார் வந்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு தான் அல்லாஹ் உலகை இயக்கி கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ கலீலம் மா தஷ்குரூன். மனிதர்களா, நிச்சயமாக நாம் உங்களை பூமியில் வசிக்கச் செய்தோம், அதில் உங்களுக்கு வாழ்க்கை வசதிகளையும் ஆக்கி தந்தோம். எனினும் நீங்கள் நன்றி செலுத்துவதோ மிகவும் சொற்பமே ஆகும். 7வது அத்தியாயத்தின் 10வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவன் உங்களுக்காக வெளிப்படுத்தும் இவ்வுலகின் கவர்ச்சி பொருள்களைத்தான் உங்கள் விஷயத்தில் நான் அதிகம் பயப்படுகிறேன் என்று கூறினார்கள். அப்போது மக்கள், இவ்வுலகின் கவர்ச்சி பொருள்கள் எவை அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர், கனிமப் பொருட்கள், ஆடை அணிகலன்கள், பயிர் வகைகள், பூமியின் வளங்கள் தாம் அவை என பதிலளித்தார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நன்மை தீமையை உருவாக்குமா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நன்மையால் நன்மையே விளையும், நன்மையால் நன்மையே விளையும், நன்மையால் நன்மையே விளையும். வசந்த காலத்தில் விளைகின்ற பயிர்கள் ஒவ்வொன்றும் கால்நடைகளை வயிறு புடைக்க தின்ன வைத்து கொன்று விடுகின்றன, அல்லது கொல்லும் அளவுக்கு கொண்டு சென்று விடுகின்றன. பசுமையான புல்லை தின்னும் கால்நடையை தவிர அது மடிவதில்லை. ஏனெனில் அது புல்லை தின்று வயிறு நிரம்பிவிடும் போது சூரியனை நோக்கி படுத்துக்கொண்டு அசை போடுகின்றது. இதனால் நன்கு ஜீரணமாகி குலைவு நிலையில் சிறுநீரையும் வெளியேற்றி சாணமும் இடுகிறது. பின்னர் வயிறு காலியானவுடன் மீண்டும் சென்று மேய்கிறது. இந்த உலகின் செல்வம் பசுமையானதும் இனிமையானதுமாகும். யார் அதை உரிய முறையில் சம்பாதித்து உரிய முறையில் செலவிடுகிறாரோ அவருக்கு அது நல்லுதவியாக அமையும். யார் அதை முறையற்ற வழிகளில் சம்பாதிக்கிறாரோ அவர் உண்ணும் வயிறு. யார் அதை முறையற்ற வழிகளில் சம்பாதிக்கிறாரோ அவர் உண்டும் வயிறு நிரம்பாதவரை போன்று இருக்கிறார் என்று கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இச்செய்தி 1900வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் வெளிப்படுத்தியிருக்கின்ற இயற்கை வளங்கள் நாம் அல்லாஹ் ஆகுமாக்கிய முறையிலே அதை அனுபவிப்பது நமக்கு நன்மைக்கு மேல் நன்மையை பெற்றுத்தரும். வரம்பு மீறி ஹராமான முறைகளே பொருளீட்டுவது உண்ட பிறகும் வயிறு நிரம்பாதவன் போன்ற நிலையை ஏற்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முறையின்றி ஒரு சான் நிலத்தை கைப்பற்றிக் கொள்கிறாரோ அவரது கழுத்தில் அல்லாஹ் மறுமை நாளில் அந்த நிலத்தின் மேற்பகுதியிலிருந்து 7 பூமிகள் வரை செல்லும் பகுதியை மாலையாக மாட்டாமல் விடுவதில்லை. இச்செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தியும் சஹீஹ் முஸ்லிமில 3293வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, உரிமைகளை நாம் பெறுகின்ற அதே நேரத்திலே பிறருடைய உரிமைகளை பறிக்கக்கூடாது, பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடாது. அப்படி அபகரித்தால் நிச்சயமாக நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தண்டனைக்கும் கடினமான கேள்வி கணக்குக்கும் ஆளாக நேரிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் நமக்கு வழங்கியதை கொண்டு திருப்தி அடையக்கூடியவர்களாக, அடுத்தவர்களுடையதை அபகரிக்க நினைக்காதவர்களாக, அடுத்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் வழங்கக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கியருள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.